இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் அத்திப்பழம் செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஃப்ளீ மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா இருபது டாலருங்க. செடி நல்லா பெருசாக ஊட்டமாக தான் இருந்தது. இது வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஜாக் ஃபிக் வெரைட்டிங்க. நல்லா இனிப்பாக இருக்குங்களாம்மா. லாஸ்ட் இயரே ரெண்டு செடி வச்சுருந்தோமுங்க. அது என்னாச்சுன்னா ஒரு செடி வந்து செத்து போச்சு. ஸோ அது என்ன பண்ணோன்னா அதே குழியை நல்லா ஆழமாக தோண்டிட்டுங்க. பாட்டிங் மிக்ஸ் இந்த டைம் போட்டேங்க. ஒரு வேளை வேர் தான் நல்லா போகாதனால தான் இப்படி இருக்குதோ என்ன வந்துட்டு பாட்டிங் மிக்ஸை போட்டுட்டுங்க. இந்த டாக்டர் இடத்துல ஃப்ரூட் ட்ரீ ஃபெர்டிலைசர்னு இருக்குதுங்க. அது ஒரு ரெண்டு கை போட்டுட்டு இந்த செடியை வச்சுட்டுங்க. மறுபடியும் இன்னொரு மூட்டை பாட்டிங் மிக்ஸ் போட்டுட்டோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூட்டை மண் கொட்டுற அளவுக்கு நல்லா ஆழமாக தோண்டிட்டோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் சைட்லேருந்து கொஞ்சம் இருகலாக இருக்குது மண். வேர் போகிறதுக்கு சிரமமாக இருக்கனால தான் வந்து செடி நல்லா தலைய மாட்டேங்குதோ என்னவோன்ட்டு இந்த டைம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கிறோங்க. ஏன்னா நமக்கு வந்து அத்திப்பழம் வந்து ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. ஸோ இந்த தடவை இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறோம், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் சைடில் போட்டு நல்லா நிறைய விட்டுட்டு தண்ணி விட்டாச்சுங்க. கூடிய சீக்கிரம் அத்திப்பழம் வந்ததா இல்லையான்னு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க.